அனைவருக்கும் வணக்கம். அனுமாரின் ஶ்ரீ ராம பக்தி எப்படிப்பட்டது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். அனுமார் மிக சிறந்த ஸ்ரீராம பக்தர். சீதா பிராட்டியை ராவணன் லங்காவிற்கு கடத்தி சென்றபோது அனுமார் ஸ்ரீ ராமபிரான் தூதுவராக சென்று உதவினார். பிறகு வானரப்படையுடன் ஸ்ரீராமபிரான் சென்று ராவணனை வீழ்த்தினார். சீதா பிராட்டியை மீட்டு வந்தார். அதன் பிறகு அனைவரும் அயோத்திக்கு வந்தார்கள். அயோத்தியில் ஸ்ரீராம பட்டாபிஷேகம் நிகழ்ந்தது. அனுமாரின் திறமையையும் அவரது ராம பக்தியையும் உணர்ந்திருந்த சீதா பிராட்டி அனுமாருக்கு சிறப்பான ஒளி வீசும் முத்து மாலை ஒன்றை பரிசாக கொடுத்தார். அதை ஆனந்தத்துடன் வாங்கி கொண்டார் அனுமார். பின்னர் அனைவரும் பார்க்கும் விதமாக அந்த முத்து மாலையை பீத்தார். அதில் ஒவ்வொரு முத்தாக கடித்து உடைக்கத் தொடங்கினார். அதை பார்த்ததும் அனைவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. சீதா பிராட்டியே ஒரு கணம் அனுமாரின் செய்கையை பார்த்து திகைத்து போனார். அனுமாருக்கு பித்து பிடித்து விட்டது என்று அனைவரும் பேசத் தொடங்கினார்கள். ராமர் அனுமாரை பார்த்து கேட்டார், ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டார். அதற்கு அனுமார், பிரபு, உங்கள் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருக்கிறேன். சீதா பிராட்டி கொடுத்த முத்து மாலையில் உங்கள் இருவரின் உருவமும் இருக்கும் என்று எண்ணிதான் அந்த முத்துக்களை உடைத்து பார்த்தேன். ஆனால் ஒன்றில் கூட உங்களின் திருவுருவம் இல்லை. அது இல்லாத எந்த பொருளும் எனக்கு தேவையில்லை என்று கூறினார். அனுமார் பேசியதை கேட்டு அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள், இவன் முத்து மாலையை உடைத்திருக்கிறான், அதிலிருந்து தப்பித்து கொள்ளும் விதமாக இப்படி பேசுகிறான், நன்றாக நடிக்கிறான் என்று ஆளுக்கொரு விதமாக பேசத் தொடங்கினார்கள். அதனை கேட்டதும் ராமர் மிகவும் வருத்தம் அடைந்தார். பிறகு அனுமாரிடம் கேட்டார், அப்படியானால் நீ எப்போதும் என்னையே நினைத்து கொண்டிருப்பதாக கூறுகிறாய் அல்லவா? உன்னுள் நான் இருப்பதை அனைவருக்கும் காட்ட முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். அனுமார் வசமாக மாட்டிக்கொண்டதாக அனைவரும் நினைத்தார்கள். ஆனால் அனுமார் அனைவரும் திகைத்து போகும் செயலை அங்கு செய்தார். தன் நெஞ்சை பிளந்து காட்டினார். அதில் ஸ்ரீராமபிரான் தனது உள்ளம் கவர்ந்த சீதா பிராட்டியுடன் சீதாராமராக அமர்ந்திருந்தார். அதை பார்த்ததும் ஸ்ரீராமபிரானும் சீதா பிராட்டியும் மகிழ்ந்து போனார்கள். அங்கிருந்தவர்கள் அனைவரும் அனுமார் ஸ்ரீராமரின் மீது வைத்திருந்த அன்பை உணர்ந்து கொண்டார்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் அனுமாரை போல் ஸ்ரீராமபிரான் மீது பக்தி செலுத்தி அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.